எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு வீடியோ பார்க்க வந்ததுக்கு ரொம்பவே நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நம்ம கமெண்ட் செக்ஷனில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பூண்டு சேர்க்காம தட்டை செய்ய முடியாதா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த பூண்டு சேர்க்காத தட்டை செய்ய போகிறோம். இந்த தட்டை பார்த்திங்கன்னா கடைகளெல்லாம் விற்பாங்க, பேக்கரியில், அதே மாதிரி வந்து பெட்டி கடையிலலாம் பார்த்திங்கன்னா இந்த தட்டை விற்பாங்க. அதுக்கு பேர் பார்த்திங்கன்னா காயின் தட்டை, Mini Thattai, button Thattai அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி சேலம் தட்டு வடை செட்டுக்கும் இந்த மாதிரி தட்டை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த தட்டை வந்து நம்ம எப்படி வீட்டிலேயே செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இந்த தட்டை செய்யறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு ஊற வச்சுக்க போகிறோம். இந்த தண்ணியை வந்து கை பொருட்களுக்கும் நம்ம சூடு பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் நம்ம இந்த கடலைப்பருப்பை வந்து ஊற வைக்க போகிறோம். அந்த மாதிரி ஊற வைக்கிறப்ப நமக்கு வந்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே அந்த க கடலைப்பருப்பு ஊறிடும். அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் ஊறிடும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சேன், ரெண்டு மணி நேரம் ஊற வச்சேன்லாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் ஊற வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் கை பொருட்களுக்கு தண்ணி சூட வச்சுட்டு நீங்கள் அதில் ஊற வச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அரை மணி நேரத்தில் ஊறிடும். இப்போது அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சிங் போல் நம்ம வந்து மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச, வீட்டில் அரிசியை கழுவி காய வச்சுட்டு மிஷினில் கொடுத்து அரைச்ச மாவு தான் நான் இன்றைக்கி வந்து தட்டை செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வெளியில் கடையில் வாங்குகிற மாவாக இருந்ததுன்னா லைட்டாக வந்து வாணலில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி வந்து தட்டை செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் எண்ணெயில் பொரிச்ச பெருங்காயத்தூள் அதுதான் அந்த மாதிரி கலர் ஒரு மாதிரியாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஜீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து கூடவே வெள்ளை எள் அல்லது கருப்பு எள் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பு இது பார்த்திங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு கப் மாவு அப்படின்றது பார்த்திங்கனாக்கா இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன், அதாவது கால் கிலோ அளவுக்கு. அடுத்து கருவேப்பிலை ஒரு கொத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு இவ்வளோ தான் சேர்க்கணும்னு கிடையாது. நம்ம வாயில் சாப்பிட்றப்ப நிறைய நமக்கு அந்த கடலைப்பருப்பு டேஸ்ட் வேணும் அப்படின்னாக்கா நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும், நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். பேக்கரியில் பார்த்திங்கன்னா கலர் பவுடர் சேர்த்து செய்கிறதுனால நல்லா கலராக ரெட்டாக இருக்கும். நம்ம அந்த மாதிரி கலர் பவுடர் சேர்க்காம இந்த மாதிரி காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையை நல்லா எந்த அளவுக்கு பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணிவிட்டு அதை நம்ம அப்படியே வந்து மாவில் சேர்த்துக்கலாம். ஜலிக்க தேவையில்ல. பூண்டு சேர்த்து செய்கிற மாதிரி இருந்ததுன்னா காரம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். பூண்டு சேர்க்காததுனால காரம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அடுத்து இந்த தட்டைக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது வெண்ணெய் அல்லது எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம மாவு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சூடு பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். தேங்காய் எண்ணெய் டேஸ்ட்டு பிடிக்காதவங்க பட்டர் சேர்த்துக்கலாம், அப்படின்னா சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம். இது எது சேர்க்குற மாதிரி இருந்தாலும் நல்லா சூடு பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க.
கடலை எண்ணெய்லாம் இதில் சேர்க்கக்கூடாது. இப்போ மாவு பிசைகிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிறதுனால கை வச்சு நமக்கு பிசைறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து அந்த சூடு ஆற ஆற எல்லா இடத்துலையும் அந்த எண்ணெயும் வெண்ணெயும் படுற மாதிரி இந்த மாதிரி பிசையணும். பிசைஞ்சிட்டு நம்ம கையில் வந்து எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நமக்கு கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி வந்து நல்லா உருண்டை பிடிக்கிற மாதிரி வந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இதில் தெளித்து நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கேட்குற கொஷின் பார்த்திங்கன்னா தண்ணி சூடு பண்ணி தான் சேர்க்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. தண்ணி வந்து நான் இன்றைக்கி நார்மல் வாட்டரில் தான் உங்களுக்கு வந்து தட்டை செஞ்சு காமிக்கிறேன். தண்ணி சூடு பண்ணல, நார்மல் வாட்டரில் நம்ம வந்து தட்டை செய்யலாம். இப்போ வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த மாதிரி சேர்த்து பிசைகிறப்ப பார்த்திங்கன்னா கையில் மாவு நம்ம இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அதிக குவான்டிட்டியில் செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு ஈரத்துணி போட்டு மூடி வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக செய்கிறதுனால நான் இன்றைக்கி அந்த மாதிரிலாம் எதுவும் செய்யலை. இப்போ இந்த மாதிரி மாவு வந்து பிசைஞ்சதுக்கப்புறம் கையில் அழுத்தி பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா அழுந்தணும். அந்த மாதிரி வந்து மாவு பிசைஞ்சிக்கோங்க. எனக்கு தட்டை செய்கிறதுனாலே பார்த்திங்கன்னா இந்த எண்ணெய் கவர் தான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் துணி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி பிரித்து போட்டு அதுக்கு மேலே அந்த மாதிரி வந்து தட்டிட்டு அதுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. துணியை விட இதுதான் எனக்கு ரொம்ப யூஸ் ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்றதுனால நான் அடிக்கடி இதுதான் யூஸ் பண்ணுவேன். இந்த காயின் தட்டை செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு பத்து நிமிஷம் கூட இதுக்கு தேவைப்படாது. கடலைப்பருப்பு மட்டும் நம்ம ஊற வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம இதை செய்து முடிச்சிடலாம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி வந்து வீட்டிலேயே நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. நம்ம கடையில் இருக்கிற டேஸ்ட் அப்படியே நமக்கு வந்து இந்த தட்டையில் இருக்கும். இந்த மாதிரி திக்னஸ் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப தின்னாகவும் ரொம்ப திக்காகவும் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. தட்டைக்கு மேலே வந்து பூரி மாதிரி உப்பெல்லாம் வரும். அந்த மாதிரி வந்து வர்றது உங்களுக்கு பிடிக்காது, இல்லை விருப்பம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபோர்க் வச்சோ அல்லது ஏதோ ஒரு குச்சி வச்சோ நீங்கள் வந்து மேலே வந்து குத்தி விட்டுக்கோங்க. அது ஓகேனா பரவாயில்ல அப்படின்னாக்கா நீங்கள் அந்த மாதிரி வந்து எதுவும் வச்சு குத்த தேவையில்ல. நீங்கள் அப்படியே வச்சு பொ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எண்ணெய் கவரை இன்னொரு சைடில் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் கட் பண்ணி இந்த தட்டை வந்து ரெடி பண்ணி ரெடி பண்ணி அதில் வச்சுருக்கிறேன். அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் துணியில் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா துணியில் வந்து ஒரு பக்கமாக வந்து இந்த மாதிரி வந்து தட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு டக்குன்னு வந்து பொரிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிக டைம் ஆகாது. இப்போ இந்த மாதிரி வந்து நான் வீடியோ ஆன் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி நான் நினப்பில் பாதி வீடியோக்கு அப்புறம் தான் பார்க்குறேன், வீடியோ ஆன் பண்ணவே இல்லை. இப்போ நான் மறுபடியும் உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தட்டையை ஒவ்வொன்றும் அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னாக்கா போடும்போது மேலே எழும்பி வரும். எழும்பி வந்ததுக்கப்புறம் அந்த சலசலப்புலாம் அடங்கினதுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி விடுங்க. அதே மாதிரி இன்னொரு சைடும் திருப்பி விட்டதுக்கப்புறம் அந்த சலசலப்புலாம் அடங்கினதுக்கப்புறம் எண்ணெயிலேருந்து வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. ஃப்ளேமு மீடியமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஹையில் வச்சோம் அப்படின்னாக்கா நல்லா டக்குன்னு கலர் மாறிடும். ஸ்லோவில் வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து வேகாத மாதிரியே இருக்கும், லைட்டாக உள்ளே ஈரப்பதம் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து மீடியமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம இது பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் நமக்கு நல்லா டேஸ்ட் தெரியும். அதே மாதிரி நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நல்லா சலசலப்பு அடங்குனதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம்.
சேனலில் பார்த்தீங்கன்னா பச்சரிசி தட்டை, புழுங்கலரிசி தட்டை, அதே மாதிரி பொட்டுக்கடலை உளுந்தெல்லாம் சேர்த்து செய்கிற தட்டை, எல்லா தட்டையும் நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதெல்லாம் பார்த்துட்டு அதே மாதிரிலாம் செஞ்சு பாருங்கள். பேக்கரியில் இருக்கிற தட்டையில் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ரெட் கலர் பவுடர் சேர்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சேர்க்கறதுனால கலர் வந்து நல்லா டார்க்காக தெரிகிற மாதிரி இருக்கும். நம்ம அந்த மாதிரி கலர்லாம் எதுவுமே சேர்க்காம நம்ம பெட்டி கடையில் விற்கிற மாதிரி நம்ம தட்டை வந்து இந்த மாதிரி காயின் தட்டை நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இது வந்து நீங்கள் வீட்டிலே குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இந்த தட்டை ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நிறைய பேர் கேட்ட அந்த பூண்டு சேர்க்காத தட்டை வந்து நான் இப்போ உங்களுக்கு செய்து காமிச்சிருக்கிறேன். நீங்கள் பூண்டு சேர்க்காம இந்த தட்டையை நீங்கள் பெரிய சைஸில் கூட தட்டி நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் பூண்டு சேர்க்காம இந்த மாதிரி காயின் தட்டை மாதிரி ரெடி பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் நிறைய வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அதெல்லாம் பார்த்து வீடியோலாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.